இது இன்னைக்கு நேற்று பிரச்சனை இல்லைங்க, இது பல ஆண்டுகளாக நடக்கக்கூடிய பிரச்சனை தான். ஏன்னா நான் கட்சியில் இருக்கும் போதே ஒரு முக்கிய பொறுப்பை வந்து எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் ராமதாஸ் ஐயா அவர்கள் பரிந்துரை செஞ்சாங்க. எனக்கு எதிரிலேயே சொன்னாங்க அவங்கள்ட்டையும். ஆனால் அது ஏற்றுக்கொள்ளப்படலை. அப்படி இருக்கும்போது முக்கிய பொறுப்புங்க, இப்போ வேற ஒரு பெண்மணி இருக்காங்க, அந்த பொறுப்பை நான் சொல்லி நான் எதுக்கு அவங்களோட மனசை கஷ்டப்படுத்தணுமா?
என்ன என்னென்ன இல்ல, நீங்க என்ன பொறுப்புல இருந்தீங்கன்னு எல்லாருக்குமே தெரியும்.
நான் மாநில இளைஞரணி செயலாளராக இருந்தேன்.
நீ உங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடாதுன்னு யார் சொன்னா?
இது கொடுத்துட்டாங்க. இதுக்கு அடுத்து என்னை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு அடுத்த பொறுப்பு வந்து கட்சியுடைய இன்னும் முக்கிய அந்த மூணு பதவி தாங்க தேர்தல் ஆணையத்தில் பதிவிடணும். தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர்னு மூணு பொறுப்பு தான் அங்கே பதிவிடணும். அதில் ஒரு பொறுப்பில் என்னை கொண்டுட்டு வர்றதுக்கு ஐயா பரிந்துரை செஞ்சாங்க. அந்த இடத்துல ஏற்றுக்கொள்ளப்படலை. அப்போவே தெரியும், அப்போவே எங்களுக்கெல்லாம் தெரியும் ஐயாவோட சொல் வந்து அங்கே கேட்கப்படலைங்கிறது. இது அதனால
அப்ப அன்புமணியோட டாமினேட் வந்து அதிகமா இருக்கு கட்சியில
ஆமாம், ஆறு வருஷம் ஆறு நான் சொல்கிறது வந்து ஏழு வருஷத்துக்கு முன்னாடியே அப்படி இருக்குது.
முன்னாடி.
அப்போ அதோட கண்டினியூஷன் அப்படியே இருந்துக்கிட்டே இருந்துக்கிட்டே தானே வரும். அப்போவே கேட்கல, அப்போ விட இப்போ ஐயாவுக்கு ஏழு வயசு கூட, அப்போ இப்போ எப்படி எடுபடும்?